எனக்கு கொள்கை தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு கொள்கை தலைவர் முகமது நபி. நான் அகில உலகத்துக்கும் முகமது நபியை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கேன். ஆனா என்னுடைய கொள்கை தலைவர் சொன்னபடி தான் நான் நடந்துட்டு இருக்கேன். அப்ப என்னுடைய கொள்கை தலைவர் என்ன சொல்றாரு? இங்க வந்து பிறப்புல ஏற்றத்தாழ்வு இல்லைன்றாரு. அதாவது உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் தங்களுடைய வேத நூலாக கொண்டிருக்கக்கூடிய திருக்குரானை அரபி மொழியில் இறங்கு இறங்குது. அந்த அரபி மொழியில் இறங்குனது காலகட்டத்தில் முகமது நபி சொல்றாரு, அரபி அரபி அல்லாதவர்களை விட அரபியர்கள் மேன்மை கிடையாதுன்றார். இந்த மொழியில் இந்த வேதம் இறங்கியது என்பதற்காக இந்த மொழிக்கு தனித்துவம் கிடையாதுன்றார். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இல்ல. அதனால அரபியை விட நீ கீழானவன் யாரும் நினைச்சா மேலானவன், அரபி மேலானவன் கிடையாது, மத்தவங்க கீழானவன் கிடையாது, கருப்பரும் அரபியரும் ஒன்றேன்னு சொல்றாரு. அன்னைக்கு அந்த தத்துவத்தை அவர் சொன்னாரு. அந்த வழி தோன்றங்களா வந்த என்னுடைய குடும்பத்துக்குள்ள எனக்கு வந்து சேர்ந்துருச்சு. அப்ப நானும் அவனும் அண்ணன் தம்பியா சகோதரனா வாழக்கூடிய ஏற்றத்தாழ்வு இல்லாம, நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு சாதி தெரியாது. நான் படிச்சது பூரா சாதி பள்ளிக்கூடம், மதுரை ஆயிரம் மஞ்சப்புத்தூர் மகாஜன சபைன்னு செட்டியார் பள்ளிக்கூடம், அதுக்கடுத்து ஜெயராஜ் நாடார் மேல்நிலைப்பள்ளி, அதுக்கடுத்து முகையத் சா சர்க்குரு வக்பு வாரிய கல்லூரின்னு. ஆனால் நான் படிச்சது பூரா சாதி மதம் சார்ந்த கல்வி நிலையங்கள். எனக்கு சாதியே தெரியாது.